Lankasri நேர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்படும் அரசியல் சார் விடயங்கள் குறித்து ஆராயும் லங்காஸ்ரீயின் இது எப்படிக்கு அரசியல். ஃபீல்ட் மார்ஷல் sarath fonseka இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் சர்ச்சைக்குரிய விடயங்களை அதிகமாக பேசும் ஒரு நபராக sarath fonseka அறியப்படுகிறார். குறிப்பாக ராஜபக்சர்களுக்கு எதிரான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை, கடந்த கால நிகழ்வுகளை பொதுவெளியில் அம்பலப்படுத்துவதில் sarath fonseka மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். கடந்த இரு வாரங்களுக்கு முன்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஈழப்போரின் இறுதி தருவாயில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தீவிரமாக முயற்சித்ததாகவும், அது விடுதலை புலிகளினுடைய தலைவரான பிரபாகரன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியாக இருக்கக்கூடும், இது ஒரு தேச துரோக குற்றச்சாட்டு, இதுவே வெளிநாடாக இருந்திருந்தால் மஹிந்த ராஜபக்ஷ தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்று ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தினை வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு மஹிந்த ராஜபக்ஷ தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக போர் நிறைவுற்றதன் பின்னர் முக்கிய படைத்தள போரில் ஈடுபட்ட முக்கிய படை தளபதிகளுக்கு எதிராக மேற்குலக நாடுகளில் போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் எழுந்தன. பல்வேறு நாடுகளில் அவர்களுக்கு தடைகள் விதிக்கப்பட்டன. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படவில்லை, தடைகள் ஏதும் விதிக்கப்படவில்லை. எனவேதான் போர் தொடர்பில் இலங்கையினுடைய இராணுவ படை தளபதிகளை, இராணுவ அதிகாரிகளை மேற்குலக நாடுகளில் காட்டிக் கொடுத்தார் sarath fonseka என்ற ஒரு குற்றச்சாட்டினை மஹிந்த தரப்பு முன்வைத்திருந்தது. இது இப்படி இருக்க தற்சமயம் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தினை sarath fonseka வெளியிட்டிருக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் sarath fonseka ராஜபக்சர்களுக்கு எதிராக ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோ காணொலி ஆதாரத்தினை வெளியிடப் போவதாக, குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு காணொலியை தான் வெளியிடப் போவதாக பொதுவெளியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவே கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கிலிட வேண்டும் என்று தான் கூறிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் தற்போது ஒரு கருத்தினை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது மேற்குலக நாடாக இருந்தால் மஹிந்த செய்தது போல ஒரு குற்றச்சாட்டுக்கு அவர் அன்று தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றும், மஹிந்தவை தான் தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லவில்லை என்றும் தற்போது சில சமாளிப்பு ரீதியான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்படியான நிலையில்தான் தற்போது மீண்டும் இறுதிப் போரில் நடைபெற்ற சில விவகாரங்கள் குறித்து மீண்டும் பேச தொடங்கி இருக்கிறார் sarath fonseka. குறிப்பாக ராஜபக்சர்களுக்கு எதிராக தற்போது இலங்கை அரசாங்கத்தின் நகர்வுகள் தெளிவாக தென்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் ராஜபக்சர்களுக்கு எதிரான பல கருத்துக்களை sarath fonseka முன்வைத்து வருகிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதி போரின் பின்னரான நாட்களில் ராஜபக்சர்களால் அதிகமாக பழிவாங்கப்பட்ட ஒரு நபராக சரத் பொன்சேகாவை குறிப்பிடலாம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் வெற்றியீட்டியதன் பின்னரான நாட்களில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுகிறது.
இதில் பொது வேட்பாளராக sarath fonseka, போரை வெற்றி கொண்ட ஒரு இராணுவ தளபதியாக sarath fonseka களமிறங்கிறார். அதே சமயம் போரை வெற்றி கொண்ட ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ஷவும் களமிறங்கும் பொழுது இருவரும் எதிரெதிர் முனையில் முட்டி மோதிக்கொண்டிருக்கும் பொழுது அடுத்த ஜனாதிபதியாக போரை வெற்றி கொண்ட தலைவர் என்ற நாமத்தோடு மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி பீடம் ஏறுகிறார். அதன் பின்னரான நாட்களில் sarath fonseka சிறையில் அடைக்கப்பட்டார். இது மிகப்பெரிய அரசியல் பழிவாங்கலாக அப்போதைய காலகட்டத்தில் பேசப்பட்டதோடு சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவாகவும் பல குரல்கள் இலங்கையில் மேலோங்கி இருந்தன. இப்படியான நிலையில்தான் அதன் பின்னரான நாட்களில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் sarath fonseka அமைச்சு பதவியினை வகித்ததோடு அதன் பின்னரான நாட்களில் அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது செயற்பாட்டு ரீதியிலிருந்து கொஞ்சம் பின்னடைவை சந்தித்ததாக காணப்பட்டிருந்தது. இப்படியான நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலையவிற்கு பின்னரான நாட்களில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட போது தனக்கு சட்டம் ஒழுங்கு அமைச்சு பதவியை தந்தால் இந்த நாட்டிலிருந்து ஊழல் ஊழல் மற்றும் போதைப் பொருள் பாதாள உலக குழு செயற்பாடுகளை இல்லாதொழிப்பேன் என்ற ஒரு பிரசாரத்தை அவர் மேற்கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அமைச்சு பதவி ஒன்றை கோரியிருந்தார். அது அப்படி இருக்க மீண்டும் anura kumara dissanayake நாட்டினுடைய ஜனாதிபதியாக தற்போது பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் மீண்டும் நாட்டினுடைய ஊழல் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகளை ஒழிப்பதற்கு தான் முடிந்தவரை தன்னால் இயன்ற அளவு ஒத்துழைப்பினை அரசாங்கத்திற்கு வழங்குவதாக ஒரு ஆதரவு கரத்தினை anura kumara dissanayake அவர்களுக்கு நீட்டியிருந்தார். இருந்தாலுமே கூட இவருடைய ஆதரவான கருத்துக்கள் கண்டு கொள்ளப்பட்டதில்லை. இப்படியான நிலையில்தான் தற்போது ராஜபக்சர்களுக்கு எதிரான பல கருத்துக்களை பொதுவெளியில் sarath fonseka முன்வைத்து வருகிறார். குறிப்பாக ராஜபக்சர்களுக்கு எதிராக இலங்கையினுடைய தற்போதைய அனுர அரசாங்கம் சில நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாதாள உலக குழுக்களுடன் ராஜபக்சர்களுக்கு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்புகள் விசாரணைகளில் வெளிவந்திருப்பதாக அரசு மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் ஐஸ் போதைப் பொருள் உள்ளிட்ட மிகப்பெரிய பாரதூரமான குற்றச்செயல்களுடன் ராஜபக்சர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் பல துப்பாக்கிச் சூடுகள், பல குற்ற செயல்கள், படுகொலைகளுடன் ராஜபக்சர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் கூட அரசு மட்டத்திலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் பிரபல ரக்பி வீரர், படுகொலை செய்யப்பட்ட ரக்பி வீரரான வசீம் தாஜுடீன் படுகொலை தொடர்பான விசாரணைகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அதன் பின்னணியிலும் ராஜபக்சர்கள் இருப்பதாகவும் ராஜபக்ஷ குடும்பத்தினர் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய பாரியாரான ஷிரந்தி ராஜபக்ஷ அம்மையாரும் தொடர்பு பட்டிருப்பதாக சில கருத்துக்கள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராஜபக்சர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நகர்வு சமகால அரசாங்கத்தில் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை பொதுவெளியில் அதிகமாக தெரிகின்றது. இப்படியான நிலையில்தான் sarath fonseka ராஜபக்சர்களுக்கு எதிரான பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இப்படியான சூழ்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் கொழும்பில் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த sarath fonseka இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது விடுதலை புலிகளுக்கு பசில் ராஜபக்ஷ மிகப்பெரிய பணத்தொகை ஒன்றை வழங்கியிருந்ததாகவும் அதனை பசில் ராஜபக்ஷவே தன்னிடம் தெரிவித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக அதன் பின்னரான நாட்களில் இறுதி யுத்தத்தின் போது வெள்ளை கொடியுடன் சரணடைய வந்த தமிழ் மக்களை படுகொலை செய்வதற்காக ராஜபக்ஷ சகோதரர்களிடத்திலிருந்து வந்த அழைப்பு தொடர்பாகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு காணொலியை, ஒரு ஆதாரத்தினை தான் வெளியிடப் போவதாக sarath fonseka குறிப்பிட்டிருக்கின்றார். அயல் நாடுகளிலிருந்து ஜனாதிபதி தேர்தலுக்காக வழங்கப்பட்ட கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கிளிநொச்சிக்கு எடுத்து சென்று தான் வழங்கியதாகவும் அதன் போது மலையக அரசியல் தலைவர்கள் சிலரும் தன்னுடன் உடன் இருந்ததாகவும் பசில் ராஜபக்ஷ சரத் பொன்சேகாவிடம் தெரிவித்ததாக பொதுவெளியில் sarath fonseka தற்போது பிரசாரங்களை முன்வைத்து வருகிறார். அதே சமயம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து தற்காலிகமாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துமாறு மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து ஒரு உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துமாறு. ஆனால் அதற்கிடைப்பட்ட இரண்டு நாட்களுக்குள்ளாக விடுதலை புலிகள் தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தியதனால் மார்ச் மாதம் நிறைவுற வேண்டிய யுத்தம் மே மாதம் வரை இழுத்துச் செல்லப்பட்டதாகவும் அதற்கிடையில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகியதாகவும் இந்த உயிர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர் மஹிந்த ராஜபக்ஷ தான் என்றும் sarath fonseka குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் திகதி ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறுகின்றது. முன்னாள் ராணுவ தளபதியான சவேந்திர சில்வாவின் தலைமையில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறுகின்றது. அப்போது சவேந்திர சில்வாவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பினை எடுத்தவர் முன்னாள் ஜனாதிபதியும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த gotabaya rajapaksa. அந்த அழைப்பினூடாக gotabaya rajapaksa சவேந்திர சில்வாவுக்கு ஒரு உத்தரவினை பிறப்பிக்கின்றார். வெள்ளை கொடியோடு இறுதி யுத்த நேரத்தில் வெள்ளை கொடியோடு சரணடைய வருபவர்களை படுகொலை செய்யுமாறு ஒரு உத்தரவினை சவேந்திர சில்வாவுக்கு பிறப்பித்ததாகவும் அது தொடர்பில் தனக்கு முன்னால் ஊடகவியலாளர்கள் இருப்பதனை மறந்த சவேந்திர சில்வா சக அருகில் இருந்தவருடன் இது குறித்து உரையாடியதாகவும் இதனை ஒரு ஊடகவியலாளர் காணொலியாக பதிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னாட்களில் அந்த காணொலியினை எடுத்த ஊடகவியலாளரை படுகொலை செய்வதற்கு gotabaya rajapaksa மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோர் தேடியதாகவும் sarath fonseka குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அந்த ஊடகவியலாளர் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று வெளிநாடு ஒன்றில் தஞ்சம் புகுந்ததாகவும் sarath fonseka சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பான காணொலியை தான் எதிர்வரும் நாட்களில் ராஜபக்சர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தினை எதிர்வரும் நாட்களில் sarath fonseka வெளியிடப் போவதாக தற்போது அறிவித்திருக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான காணொலி வெளியாகும் பட்சத்தில் ராஜபக்சர்களுக்கு எதிராக சர்வதேச அரங்கில் சர்வதேசத்திலிருந்து எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, எவ்வாறான நகர்வுகள் முன்கொண்டு செல்லப்பட போகின்றன என்பதுதான் இனிவரும் நாட்களில் மிகப்பெரிய கேள்வியாக இருக்க போகிறது. ஏற்கனவே இலங்கையில் சமகால அரசியல் பரப்பில் அரசியல் ரீதியாக அதிக அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களாக ராஜபக்சர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக கைது பயத்தில் பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கூட திரும்பாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்குகளும் இருப்பதாக கூறப்படும் நிலையில், நிலுவையில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான விசாரணைகள், பாதாள உலக குழுவுடன் இருக்கும் தொடர்பு மற்றும் ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான விடயங்கள் உள்ளிட்ட விசாரணைகள் முன்கொண்டு செல்லப்படும் நிலையில் இறுதி யுத்த காலத்தில் ஏற்பட்ட இது போன்ற பாரதூரமான குற்றச்சாட்டுகளை தற்போது sarath fonseka சுமத்தி வரக்கூடிய நிலையில் ராஜபக்சர்களின் அரசியல் எதிர்காலம் இனிவரும் நாட்களில் எவ்வாறாக அமைய போகிறது என்பதுதான் இனிவரும் நாட்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்க போகின்றது. இது போன்ற மற்றும் ஒரு அரசியல் சார்கலத்துடன் இணைந்திருப்போம். இது lankasriயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பெர்னட்.